தடையும் விடையும்.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து நான்கு, நுகர்வு மற்றும் முதலீடு சார்புகள். இன்னைக்கு நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிற கேள்விகள் ஐந்து மதிப்பெண் வினாக்கள். ஸோ அதை ஒன்றா இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீன்ஸின் நுகர்வு சார்பின் உளவியல் விதியினை வரைபடம் மூலம் விளக்குக. உளவியல் விதியின் அடிப்படையாக மனிதன் தன் முன் அறிவு, அனுபவம் மற்றும் விரிவான உண்மை ஆகியவற்றின் அடிப்படையில் பெரும் நம்பிக்கையுடன் வருவாய் உயரும் போது நுகர்வை அதிகமாக்குவார்கள். ஆனால் வருவாய் கூடிய அளவுக்கு நுகர்வு அதிகரிக்காது. இதுதான் கீன்ஸ் வந்து இந்த உளவியல் விதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய டெஃபினிஷன். ஸோ இந்த விதி என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வருமானம் அதிகரிக்கும் போதும் அவர்களுடைய நுகர்வு வந்து உயர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நுகர்வு வந்து எந்த அளவுக்கு வருமானம் அதிகரிக்கிறதோ அதே அளவுக்கு அதிகரிப்பதில்லை அப்படின்ற கூற்றையும் அவர் சொல்றாரு. ஸோ அதை தான் வந்து இந்த விதி மனிதன் வருமானம் உயர்ந்த முழு அளவிற்கும் செலவு செய்ய மாட்டார்கள் என எடுத்துரைக்கிறது. ஒவ்வொரு விதிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் கண்டிஷன்ஸ் இருக்கும். அதாவது நம்ம என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அசம்ஷன்ஸ், அதாவது எடுகோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எடுகோள்கள் வந்து அது வந்து செயல்பட்டாதான் அந்த விதி வந்து செயல்படும். ஸோ அந்த கீன்ஸ் வந்து இந்த விதிக்கும் வந்து சர்டன் அசம்ஷன்ஸ், அனுமானங்களை கொடுத்துருக்கிறாரு. அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவை மாறாது. ஸோ மற்றவை மாறாதுன்னா எதெல்லாம் மாறாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வருமான பகிர்வு, ஓகேங்களா. அடுத்தது சுவை, பழக்க வழக்கம். ஸோ அவங்களோட டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்ஸு சேஞ்ச் ஆகக்கூடாது. சமூக காரணிகள், சோஷியல் ஃபேக்டர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். விலை மாற்றம், ப்ரைஸ் லெவல் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மக்கள் தொகை பெருக்கம், அதே மாதிரி நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து எப்படி இருக்கும் அதுவும் வந்து மாறாமல் இருக்கணும். ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் மாறாமல் இருக்கணும் இந்த விதி செயல்படுறதுக்கு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சுமூகமான சூழல் நிலவுகிறது. ஸோ சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமான சூழல், எந்த ஒரு அபரிமிதமான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஏதாவது வந்து ஒரு போர் வந்து மூண்டுச்சு அப்படின்னா அங்கே வந்து இந்த விதி வந்து செயல்படாது. இல்லைன்னா அசாதாரணமான சூழ்நிலைகள், வேற என்ன சொல்கிறோம், ஏதாவது ஒரு புரட்சியோ இல்லைன்னா மிக வேக பணவீக்கம், அதாவது ஹை இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இந்த லா வந்து எக்ஸிஸ்ட் ஆகாது. ஸோ இது வந்து இரண்டாவது அசம்ஷன். மூன்றாவதாக நம்ம பார்க்கறது முதலாளித்துவ பொருளாதாரத்தில் தலையிடா கொள்கை கடைபிடிக்கப்படுகிறது. ஸோ இந்த வந்து தலையிடா கொள்கை ஏன் அப்படின்னா முதலாளித்துவ பொருளாதாரம் அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா கேபிட்டலிஸ்ட் எக்கானமி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து தலையிடாது, மக்கள் வந்து சுதந்திரமாக அவங்களே வந்து அவங்களுடைய நுகர்வை பற்றின முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க.
ஸோ நாடு வந்து அது வெல்த்தியாக இருக்கும். ஏன்னா கேபிட்டலிஸ்ட் எக்கானமியில் நிறைய வந்து ப்ரைவேட் பீப்புள், ப்ரைவேட் இன்வெஸ்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இன்கம் லெவலும் ஹையாக இருக்கும். ஸோ அதனால நாடு வந்து செல்வம் மிக்கது, முதலாளித்துவம் நிலவுகிறது. ஸோ இது மூன்றும் தான் பார்த்தீங்கன்னா இந்த விதிக்கான அனுமானங்கள், அதாவது அசம்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த விதி வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ப்ரிப்போசிஷன், கருத்துரைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது என்னென்ன அப்படின்றது ஒன்று ஒன்றா இங்கே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கருத்துரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் உயரும் போது நுகர்வு செலவும் அதிகரிக்கும், ஆனால் சிறிய அளவாக இருக்கும். இந்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் உயரும் போது என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய நுகர்வும் அதிகரிக்குது, ஆனா சிறிய அளவாக இருக்கும். எது சிறிய அளவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சம்ஷன், அதாவது நுகர்வானது சிறிய அளவாக இருக்கும். எந்த அளவுக்கு வருமானம் உயர்கிறதோ அதே அளவுக்கு கன்சம்ஷனும் உயராது அப்படின்றது தான் இந்த ஃபர்ஸ்ட் கருத்துரை வந்து சொல்ல வருது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதிகரித்த வருமானம் நுகர்வு செலவிற்கும் சேமிப்பிற்கும் இடையே சில விகிதத்தில் பிரிக்கப்படுகிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு டென் தௌசண்ட் இன்கம் அப்படின்னா அவர் வந்து எயிட் தௌசண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாரு. மீதி வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு டூ தௌசண்ட் வந்து சேமிப்பாங்க, அதாவது சேவிங்ஸ் இருக்கும். இப்போ அவருக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்டாக இன்க்ரீஸ் ஆகும்போது இப்போ ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் செலவு போனாலும் மீதி சிக்ஸ் தௌசண்ட் என்ன ஆகும், அவங்களுடைய சேவிங்ஸ்க்கு போகும். ஸோ உயரக்கூடிய அந்த வருமானமானது சேமிப்பிற்கும் நுகர்விற்கும் இடையே பகிரப்படுகிறது அப்படின்றது தான் இரண்டாவது கருத்துரை. மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகரித்த வருமானம் எப்பொழுதும் நுகர்வு மற்றும் சேமிப்பு இரண்டை அதிகரிக்க செய்யும். ஸோ இந்த இரண்டுமே வந்து அதிகரிக்கும். எப்பவுமே வந்து இன்கம் லெவல் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய கன்சம்ஷனாகவும் இருக்கட்டும் இல்லை சேமிப்பாகவும் இருக்கட்டும் ரெண்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மூணு ப்ரிப்போசிஷன்ஸ் வந்து இந்த விதியில கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த விதியில இருக்கக்கூடிய அந்த ஸ்கெடியூல் பார்ப்போம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வருமானம் அதாவது ஒய் அப்படின்ற சிம்பிள், நுகர்வு சி, சேமிப்பு வந்து S is equal to Y minus C. So நுகர்வுக்கு போக மீதி உள்ளதை தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, சேமிக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், S is equal to Y minus C அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் முதலாவது வருமானம் நூற்றி இருபது இருக்கும்போது நூற்றி இருபது கன்சம்ஷன், ஜீரோ லெவல் சேவிங், ஏன்னா மொத்தத்தையும் வந்து செலவு செய்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது வருமானம் ஈட்டும் போது நூற்றி எழுபது வந்து கன்சம்ஷன், மீதம் இருக்கிற அந்த பத்து வந்து சேமிப்பு. அந்த மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதா வருமானம் உயரும் போது இரநூத்தி இருபது நுகர்வுக்கும் இருபது வந்து சேமிப்பிற்கும் போகிறது. இதை வந்து ஒரு டயக்ராமாக நம்ம என்ன பண்ணுறோம், வரைஞ்சா எக்ஸ் ஆக்சிஸ்ல வந்து வருமானத்தையும் ஒய் ஆக்சிஸ்ல வந்து என்ன போடுறோம், நுகர்வு மற்றும் சேமிப்பை காட்டுகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடியது ஒன்றொன்னா நம்ம இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அந்த சி கர்வ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுகர்வு சார்பு வளைகோடு. இந்த நாற்பத்தி ஐந்து டிகிரி அந்த கோடு வந்து எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் மற்றும் நுகர்வு அளவு வந்து சமமாக இருப்பது காட்டுகிறது.
ஸோ அடுத்ததாக இந்த ஃபர்ஸ்ட் அந்த ப்ரிப்போசிஷன் சொன்னோம் இல்லையா, அது வந்து இந்த டேபிள் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அப்போ வந்து நமக்கு என்ன வரும், இன்னும் வந்து கிளியரன்ஸாக நமக்கு இருக்கும். ஸோ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுது, வருமானம் உயர உயர சேமிப்பும் அண்ட் நுகர்வும் வந்து உயருகிறது. நுகர்வு வந்து உயர்ந்தாலும் ஆனால் வருமானம் உயர்ந்த அளவுக்கு உயர்வதில்லை அப்படின்றது நமக்கு தெரிகிறது. ஸோ இந்த சி கோட்டிற்கும் நாற்பத்தி ஐந்து டிகிரி கோட்டிற்கும் இடையே உள்ள அந்த அகன்ற பகுதி எதை சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பை காட்டுகிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த கீன்ஸினுடைய சைக்கலாஜிக்கல் லா, அந்த உளவியல் விதியை பற்றி நம்ம இந்த கேள்வியில் பார்த்தோம். ஸோ என்னென்னலாம் எழுதணும் அதில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக அந்த விதியினுடைய வரையறை எழுதணும், அதுக்கப்புறமா அதனுடைய அனுமானங்கள், அதனுடைய டேபிள் நம்ம எழுதணும், அடுத்தது அந்த டயக்ராம் வரையணும், அதனுடைய எக்ஸ்பிளனேஷன். ஸோ இது எழுதுனா நமக்கு ஐந்து மதிப்பெண்கள் நம்ம ஈஸியாக இதில் வாங்கலாம். அடுத்ததாக என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுகர்வு சார்பின் அக மற்றும் புற காரணிகளை விளக்குக. இப்போ இந்த கன்சம்ஷன் ஃபங்க்ஷன் எதனாலெல்லாம் வந்து பாதிக்கப்படுகிறது, அது வந்து இரண்டு காரணிகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து அக காரணிகள், இன்னொன்று வந்து புற காரணிகள். ஸோ அக காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ். ஸோ என்னெல்லாம் ஃபேக்டர்ஸ் வந்து இதில் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து முன்னெச்சரிக்கை நோக்கம். ஸோ முன்னெச்சரிக்கை நோக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராமல் ஏற்படும் நிகழ்விற்காக கையில் ரொக்கமாக வைத்திருப்பது. இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு இல்னஸ் இருக்கலாம், அதுக்கெல்லாம் என்ன தேவை நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து ரொக்கமாக தேவைப்படும். ஸோ அதுக்காகவும் என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து நுகராமல் அவங்க ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் வந்து லிக்விடாக அவங்க கையில் வந்து வச்சிருப்பாங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முன்னெச்சரிக்கை நோக்கம். இரண்டாவதாக எதிர்பார்க்கும் நோக்கம். சிலதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசு இருக்கிற வரைக்கும் நம்மளால வேலை செய்ய முடியும், அண்ட் ஆஃப்டர் ஓல்ட் ஏஜில் நம்ம என்ன பண்ண முடியாது, we can't go for a job. அப்போ என்ன ஆகும், நம்ம அதையும் எதிர்பார்த்து நம்ம வந்து ஒரு பார்ட் ஆஃப் இன்கம்மை வந்து நம்ம சேமிக்கணும். ஸோ அதை நுகர்வுக்கு செலவிடாமல் நம்ம வயதான காலத்திற்காகவும் அதை ரொக்கமாக எடுத்து வைத்திருப்பார்கள். ஸோ அது வந்து நம்ம என்ன நோக்கம் அப்படின்னு சொல்கிறோம், எதிர்பார்க்கும் நோக்கம். அடுத்தது கணிக்கும் நோக்கம். ஸோ இன் ஃபியூச்சர் அவங்களுடைய அந்த அப்ரிசியேஷனுக்காகவும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் வா இருக்கிறதுக்காகவும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த கணிக்கும் நோக்கத்திற்காகவும் இந்த நுகர்வை வந்து போஸ்ட்போன் பண்ணுறாங்க. அடுத்ததாக முன்னேறும் நோக்கம். ஸோ அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை தரத்தை வந்து அதிகப்படுத்துவதற்காகவும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பார்ட் ஆஃப் இன்கம்மை வந்து அவங்க சேமிக்கவும் தொடங்குவார்கள். அடுத்தது பணவியல் சுதந்திர நோக்கம். இதற்காகவும் நுகர்வு சார்பு வந்து பாதிக்கப்படுகிறது. வாணிப நோக்கம், வாணிபத்திற்காகவும் அவங்க என்ன பண்றாங்க, அந்த நுகர்வு சார்பை வந்து தள்ளி வைக்க வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது வியாபாரத்தை முன்னேற்றுவதற்கான நோக்கம். இதுதான் நம்ம வந்து என்ன சொல்றோம், வாணிப நோக்கம். இன் ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அடுத்தது கர்வ நோக்கம், விட்டு செல்வதற்கான விருப்பம், அதாவது அவங்களுடைய ப்ரைடு அதுவும் கூட அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு என்ன சொல்றாரு கீன்ஸ் வந்து இந்த விதியில வந்து சொல்லியிருக்காரு.
அடுத்தது பேராசை நோக்கம். அவங்களுடைய அந்த பேராசை கூட காரணமாக இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அகவய காரணிகள் நுகர்வை பாதிக்கும் காரணிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? கீன்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து நுகர்ச்சியை புறக்கணிக்கும் நோக்கங்களாக சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒன்னொன்னா முன்னெச்சரிக்கை, எதிர்பார்த்தல், கணித்தல், முன்னேறுதல், பணவியல் சுதந்திரம், வாணிபம், அடுத்தது கர்வம், பேராசை, இது எல்லாமே வந்து நுகர்ச்சியை புறக்கணிக்கும் காரணங்களாக அவர் பார்க்குறாரு. இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் பர்சன்ஸ்க்கு. இது சப்போஸ் இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு, அதாவது அரசாங்கம், நிறுவனங்கள், வாணிப கழகங்கள், தொழிற்சாலைகள், இவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நுகர்வை வந்து மேற்கொள்கிறார்கள். அவங்களுடைய நுகர்வு எப்படி பாதிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதுவும் வந்து அகவய காரணிகள், சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாணிப நோக்கம். ஸோ இதில் ஏன் அவங்க வந்து நுகர்வை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் இல்லாமல் மூலதன முதலீடு மேற்கொள்வதற்காக. ஸோ வந்து நம்ம கடன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஹை இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அது இல்லாமல் நடக்கணும்னா அவங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் வந்து சேமித்தா அதை வந்து அவங்க என்ன பண்ணலாம், முதலீடாக அவங்க வந்து மேற்கொள்ளலாம். ஸோ அதுதான் வாணிப நோக்கம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா நீர்மைத்தன்மை. நீர்மைத்தன்மை அப்படின்னா என்னது? லிக்விட் அசட்ஸ். அது வச்சிருந்தா அவங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல அது வந்து அவங்களுக்கு பயன்படும். ஸோ அவசர காலம் சிக்கல்களை சந்திப்பதற்காக இந்த நீர்மை வளங்கள் வந்து பாதுகாக்கும் நோக்கம் இந்த அரசாங்கம், நிறுவனங்கள் மற்றும் வாணிப கழகங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக முன்னேறும் நோக்கம். ஸோ அவங்க வந்து வருமானத்தை வந்து அதிகரிப்பதற்காகவும் வெற்றி பெறும் மேலாண்மையை நிரூபிக்க வேண்டியதற்கான நோக்கம். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும், they have to attain profit level. அதை வந்து அட்டைன் பண்ணுறதுக்காகவும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நுகர்வை வந்து புறக்கணிக்கிறார்கள். அடுத்தது நிதி விவேக நோக்கம். ஸோ கடனை செலுத்த தேய்மானம் மற்றும் பழங்கால தொழில்நுட்பத்தை மாற்றும் நோக்கம். ஸோ ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சஸ்டெயின் ஆக முடியும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து எது தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலதனம், முதலீடு வந்து தேவைப்படும். ஸோ அதனால இந்த நுகர்வை வந்து அவங்க குறைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ், அதாவது அகவய காரணிகள் எதெல்லாம் வந்து நுகர்வை பாதிக்கின்றன. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புறவய காரணிகள். இது வந்து ஆப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ். ஸோ இது வந்து புற காரணிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமான பகிர்வு. ஸோ இந்த வருமானம் வந்து எப்படி பகிரப்படுகிறது, செல்வந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே எந்த அளவுக்கு வேறுபாடு அதிகமாக இருந்தால் இந்த நுகர்வும் வந்து அதிகமாக பாதிக்கப்படும். ஏன்னா செல்வந்தர்கள் என்ன பண்ணுவாங்க, நுகர்வை குறைவாகவும் சேமிப்பை அதிகமாகவும் செய்வாங்க. ஸோ இதுவும் வந்து நுகர்வை பாதிக்கும் ஒரு காரணி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விலை அளவு. ஸோ ப்ரைஸ் லெவலும் எப்படி அஃபெக்ட் ஆகுது நமக்கே தெரியும். ப்ரைஸ் லெவல் அதிகமாக அதிகமாக கன்சம்ஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ நுகர்வு சார்பை வந்து இது ஒரு முக்கிய காரணியாக நம்ம பார்க்குறோம், பாதிக்கிற ஒரு முக்கிய காரணியாக நம்ம பார்க்கிறோம். ஸோ விலை வீழ்ச்சி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை வருமானம் வந்து அதிகரிக்கும்.
அடுத்ததாக கூலி அளவு. ஸோ கூலி அளவு அப்படின்றது என்னது? Wage level. So ஒரு லேபர் வந்து அவங்களுடைய நுகர்வு எதை பொறுத்து அமையும்? அவங்களுடைய இன்கம், வேஜ் லெவலை பொறுத்து அமையும். ஸோ அதனால ஒன் ஆஃப் the important காரணியாக வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து கூலிக்கும் நுகர்விற்கும் இடையே நேர்மறையான தொடர்பு. ஏன்னா கூலி அதிகமாக இருந்தால் நுகர்வும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இதனுடைய தொடர்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னா நேர்மறை தொடர்பு அப்படின்ட்டு சொன்னோம். அடுத்தது வட்டி விகிதம். ஸோ வட்டி விகிதம் அதிகமாக இருந்ததுன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? நுகர்வை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு அவங்க சேமிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சேமிப்புக்கு அதிகமாக வட்டி விகிதம் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால அவங்க நுகர்வை புறக்கணிப்பாங்க. ஸோ வட்டி விகிதம் அதிகரிக்க அதிகரிக்க இங்கே வந்து சேமிப்பு அதிகமாகும், ஆனால் நுகர்வு வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது நிதி கொள்கை. நிதி கொள்கை அப்படின்றது என்னது? ஃபினான்ஷியல் பாலிசி, மானிட்டரி பாலிசி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அரசாங்கம் வந்து வரியை குறைக்கும் போது டேக்ஸ் லெவல் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களோட டிஸ்போசபிள் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது செலவிடத்தக்க வருமானம் அது வந்து அதிகரிக்கும். அப்போ செலவிடத்தக்க வருமானம் அதிகரிக்கும் போது மக்களுடைய நுகர்வும் வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால இந்த வரி டேக்ஸ் பாலிசி கூட வந்து இது என்ன ஆகும், எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ ஏழைகளுக்கு இது வந்து சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த வரி கொள்கை அப்படின்னா ஏழைகளுடைய நுகர்வு விருப்பமும் வந்து மாற ஆரம்பிக்கும். அடுத்தது நுகர்வோர்களுடைய கடன். இப்போ சுலப தவணைகளாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, E M I, easy monthly instalment. So இது கிடைக்கிறதுனால என்ன ஆயிருக்கு, நிறைய கன்சம்ஷன் லெவல் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா மொத்தமாக நம்ம பணம் கொடுத்து அந்த பொருளை வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், சுலப தவணைகளாக அதை வந்து பிரித்து நம்ம கொடுக்கறதுனால இப்போ வந்து நம்ம நிறைய அந்த கன்சம்ஷன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கடன் வந்து அதிகமாக கிடைக்க கிடைக்க நுகர்வோர்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, அதிக பொருட்களை நுகர்வதற்கு வாய்ப்பாக அமையும். ஸோ இப்போ வந்து எல்லா பொருளுமே கன்சியூமர் கூட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாமே வந்து நமக்கு எதில் கிடைக்குது, இந்த ஈஸி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டில் கிடைக்கிறதுனால மக்களும் வந்து அதிக அளவு இந்த பொருள்களை நுகர்கிறார்கள். ஸோ இந்த நுகர்வோர் கடன் வந்து இதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. அடுத்ததாக மக்கள் தொகை காரணிகள். ஸோ மக்கள் தொகை காரணிகள் அப்படின்னா என்னது, பாப்புலேஷன், இந்த டிமோகிராஃபிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது மற்றவை மாறாமல் இருக்கும்போது இப்போ குடும்ப அளவு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக number of people in a family is increasing அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய consumption level is also increases, கண்டிப்பாக அது அதிகமாகும். அதே மாதிரி நுகர்வு அதிகமாக இருக்கும் அப்படின்றோம். மேலும் குடும்பத்தினுடைய அளவு, அதாவது சைஸ் ஆஃப் the family, குடும்ப வாழ்க்கை, அதாவது அவங்களுடைய சுழற்சி நிலை, அது எந்த அளவுக்கு வந்து அந்த இது வந்து மாறுது, stages of life in the family. அடுத்தது வந்து இருப்பிடம், அவங்களோட பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ், அடுத்தது வேலை வாய்ப்பு. இதை எல்லாத்தையுமே வந்து எது வந்து பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க கன்சம்ஷன் ஃபங்க்ஷனை வந்து பாதிக்குது. ஸோ இந்த ஏழு பாயிண்ட்டும் எதில் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறவய காரணிகள். ஸோ இந்த நுகர்வு சார்பை பாதிக்கும் காரணிகள் நிறைய பார்த்தோம். அதை ரெண்டு ஹெட்டிங்கில் பார்த்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ், இன்னொன்று ஆப்ஜெக்டிவ், அதாவது அகவய காரணிகள் மற்றும் புறவய காரணிகள். ஸோ இந்த பாயிண்ட்ஸை எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், இதில் ஃபைவ் மார்க்ஸ் வந்து வாங்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற கேள்வி மூன்று, பெருக்கி இயங்கும் விதத்தினை விவரி. ஸோ இந்த பெருக்கி எப்படி வந்து செயல்படுது ஒரு சமுதாயத்தில், multiplier how it is acting on the economy அப்படின்றத நம்ம ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து அதை வந்து எப்படி வந்து செயல்படுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அரசாங்கம் வந்து ஒரு நூறு கோடியை வந்து என்ன பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பப்ளிக் ஒர்க்ஸுக்காக. They are investing அப்படின்னா அந்த நூறு கோடியும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்களுக்கும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை அளித்தவர்களுக்கும், அதாவது இப்போ அந்த நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணும்போது அதில் வேலை பார்க்கக்கூடிய அந்த உழைப்பாளர்கள் அவங்களுக்கு என்ன போகும், அந்த நூறு கோடி சம்பளமாக போகும். அது மட்டும் இல்லாமல் பொருட்களை எல்லாம் வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சப்ளை பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் கொடுத்தாங்க இல்லை, அவங்களுக்கும் வந்து இந்த நூறு கோடியில் என்னவா போகும், பணமாக அவங்களுக்கு போய் சேரும். ஸோ இப்போ அந்த நூறு கோடி யார் யாருக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்களுக்கு, அந்த பொருட்களை அளித்தவர்களுக்கு, அவங்க இரண்டு பேருக்கும் பகிரப்படுகிறது. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இறுதிநிலை நுகர்வு நாட்டம் பாயிண்ட் எயிட், அதாவது எயிட்டி பர்சன்ட். இப்போ நூறு கோடியில் எண்பது பர்சன்ட் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எம்பிசி, அதாவது இறுதிநிலை நுகர்வு நாட்டம். ஸோ அந்த கன்சம்ஷன் லெவல் வந்து எயிட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மீதி எவ்வளோ இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட். அது வந்து என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பாக வந்து மாறுது. ஸோ இந்த எக்ஸாம்பிளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ அந்த எயிட்டி பர்சன்ட் வந்து இப்போ அகெயின் வந்து அது இன்கமாக இருக்கும் பொழுது அவங்க இப்போ எண்பது கோடி வந்து அவங்க உழைப்பாளர்களுக்கு சென்றது, மறுபடியும் என்ன ஆகும், அவங்க அந்த எயிட்டி பர்சன்ட்ல திருப்பி எயிட்டி பர்சன்ட் செலவிடுவாங்க, மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சேமிப்பாங்க. அப்போ அந்த எயிட்டி க்ரோர்ஸில் எயிட்டி பர்சன்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் க்ரோர்ஸ். ஸோ அதை வந்து நுகர்வு செலவு இருக்கும். மீதி பதினாறு கோடியை எதுக்கும் பண்ணுவாங்க அப்படின்னா சேமிப்பிற்கும் அவங்க செலவு செய்வாங்க. அகெயின் இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு வருமானம் வர வர அந்த வருமானத்திலிருந்து எண்பது சதவீதத்தை நுகர்விற்காகவும் இருபது சதவீதத்தை சேமிப்பிற்காகவும் செலவு செய்வார்கள். அதை தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜஸ்ட் செயின் மாதிரி போயிட்டே இருக்கும், சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இதை மெஷர் பண்ணுறதுக்கு தான் delta Y is equal to அவங்க hundred plus hundred into four by five. அந்த ஃபோர் பை ஃபைவ் அப்படின்றது என்னது, பாயிண்ட் எயிட், எண்பது சதவீதத்தை வந்து குறிக்கிறது. ஸோ அதை தான் வந்து ஒரு ஒருத்தருக்கும் அந்த இன்கம் ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்தது அந்த இன்கம், இங்கே நம்ம அந்த முதலீடு செய்வதன் மூலமாக அரசாங்கம் வந்து அந்த நூறு கோடியை என்ன பண்ணுறாங்க, சொசைட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த நூறு கோடியிலிருந்து எப்படி வந்து மக்களுக்கு சென்றடைந்து அது வருமானமாக மாறி அந்த வருமானத்தின் மூலமாக செலவிற்கும் நுகர்விற்கும் பகிரப்படுகிறது. ஸோ அதுதான் வந்து இங்கே பார்க்குறோம். ஸோ அடுத்தது இந்த இதில் பாருங்கள் எக்ஸாம்பிளில் Hundred plus hundred into four by five, அடுத்தது திருப்பியும் அந்த hundred into four by five square, அடுத்தது பார்த்தீங்கன்னா hundred into four by five cube, இந்த மாதிரி வந்து இது கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். அந்த பாயிண்ட் எயிட்டை தான் ஃபோர் பை ஃபைவ் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஸோ இது வந்து இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா அந்த பாயிண்ட் எயிட்ன்றது எயிட்டி பர்சன்ட் ஹண்ட்ரடில், அடுத்தது அந்த எயிட்டி பர்சன்டில் திரும்பவும் எயிட்டி பர்சன்ட் அப்படின்னும் போது sixty four, fifty one point two. இதை கண்டினியூஸாக நம்ம வந்து டில் it get zero, அந்த இன்கம் லெவல் வந்து ஜீரோ ஆகிற வரைக்கும் நம்ம போட்டுகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஃபைனலாக எவ்வளோ அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது, ஐநூறு கோடியாக அது மாறுகிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், பெருக்கி செயல்படும் விதம். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம எம்பிசியை மட்டும் பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாலும் hundred into one by one minus four by five, அதாவது இது எந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா one by one minus M P C அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எம்பிசி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம், பாயிண்ட் எயிட், அதாவது eighty percent of income. So இந்த ஹண்ட்ரட் இன்ட்டு ஒன் பை அந்த ஒன் மைனஸ் ஃபோர் பை ஃபைவை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவாக வரும். So hundred into five equal to five hundred. So நம்ம டைரெக்டாகவும் என்ன பண்ணலாம், இந்த எம்பிசி ஃபார்முலாவை வச்சு போட்டாலும் நமக்கு என்ன ஆன்சர் வந்தது, மல்டிப்ளையர் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ C is equal to hundred plus point eight Y, investment is equal to hundred. இப்போ கன்சம்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க, நூறு ப்ளஸ் பாயிண்ட் எயிட் ஒய், அதாவது எயிட்டி பர்சன்ட் ஆஃப் இன்கம். அதோடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நூறு அப்படின்றது அட்டானமஸ் கன்சம்ஷன். இது எந்த ஃபார்முலாலேருந்து நம்ம போடுறோம் அப்படின்னா ஏ பிளஸ் பிஒய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, நூறு. நம்ம பார்த்தோம் இல்லையா பிகினிங்ல இருந்து அரசாங்கம் வந்து நூறு கோடி வந்து பப்ளிக் ஒர்க்ஸில் அது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு, அதுதான் வந்து investment is equal to hundred. So அப்போது Y is equal to C plus I அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணுறோம், hundred plus point eight Y plus hundred. So அப்போது இந்த டூ ஒய் பாயிண்ட் எயிட் அப்படின்றது எம்பிசி, பாயிண்ட் டூ ஒய் அப்படின்றது என்னது, சேமிப்பு. எந்த அளவு எந்த அளவுக்கு எம்பிஎஸ் வந்து இருக்குது, மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம சேமிக்கிறோம். So point two Y is equal to two hundred. இப்போ அந்த ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹண்ட்ரட் போட்டோம்னா அது டூ ஹண்ட்ரட். அடுத்தது Y equal to two hundred divided by point two, இது என்ன ஆன்சர் வரும், ஈக்குவல் டு தௌசண்ட். இப்போ இது வந்து பி பாயிண்ட். நம்ம அந்த டயக்ராம் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த டயக்ராமில் பார்த்தோம்னா அந்த பாயிண்ட் பியில் வந்து இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்டாக இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போ கூட வந்து ஒரு பத்து கோடி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, நூறுலேருந்து நூற்றி பத்தாக இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன சேஞ்ச் வந்து இன்கம்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் point two Y is equal to இப்போ டூ ஹண்ட்ரடுக்கு பதிலாக என்ன இருக்குது, பத்து வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டூ டென். அப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது two ten divided by point two equal to thousand fifty. அப்போ அந்த ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து எதனால் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பத்து கோடியை வந்து நம்ம அதில் என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறதுனால நமக்கு அந்த ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து பாயிண்ட் டியில் வந்து பார்ப்போம் அந்த டயக்ராமில். அடுத்தது நம்ம அந்த பத்து அதிகரிக்கிறதுனால இன்கம்ல வந்து ஐம்பது ரூபாய் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து எதனுடைய விளைவுனால ஏற்படுது? பெருக்கியினுடைய விளைவு, மல்டிப்ளையர் எஃபெக்ட்னால இது வந்து ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது புள்ளி ஏல பார்த்தீங்கன்னா Y is equal to C is equal to five hundred. அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், அந்த ஒய்ன்றது இன்கம் லெவல், கன்சம்ஷன் இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்தது C equal to hundred plus point eight of five hundred. அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் வருமானத்தில் எண்பது பர்சன்ட் என்ன பண்ண போகிறோம், எம்பிசி, அதாவது அந்த நுகர்வு நாட்டம், இறுதிநிலை நுகர்வு நாட்டம். அடுத்தது equal to five hundred. So அது மொத்தத்தையும், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட்ல எயிட்டி பர்சன்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரும். தன்னிச்சை நுகர்வு எவ்வளோ, நூறு இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கன்சம்ஷன் லெவல் ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போ எவ்வளோ இருக்குது, இன்கம் லெவலும் ஃபைவ் ஹண்ட்ரட், கன்சம்ஷன் லெவலும் ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போ சேமிப்பு என்னவா இருக்கும், ஜீரோ லெவலாக இருக்கும். அதனால தான் S is equal to zero அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பி பாயிண்ட்ல பாருங்க, Y is equal to thousand, income வந்து தௌசண்டாக இருந்தால் C equal to hundred plus point eight of thousand. Point eight of thousand அப்படின்னா எவ்வளோ, எயிட்டி பர்சன்ட் ஆஃப் தௌசண்ட் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் வரும் இல்லையா? அப்போ நம்ம அந்த தன்னிச்சை நுகர்வு நூறையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன வருது, தொள்ளாயிரம் வருதா? ஸோ அந்த நைன் ஹண்ட்ரட் is consumption, மீதி இருக்கிற ஹண்ட்ரட் எதுக்கு போகும், சேவிங். சேவிங் தான் என்னவா மாறும், முதலீடாக மாறும். S is equal to I அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பத்து அதிகரிக்கும் போது ஒய்யினுடைய மதிப்பு ஐம்பதா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம அதில் பார்த்தோம். ஸோ அதை வந்து இன்னொரு ஃபார்முலா, அந்த எம்பிஎஸ் ஒன் பை எம்பிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணாலும் நமக்கு என்ன கிடைக்கும், அந்த ஃபைவ் வந்து கிடைக்கும். So K is equal to one by zero point two அப்படின்னாலும் நமக்கு மல்டிப்ளேயர்னுடைய வேல்யூ என்னவா தான் இருக்குது, ஃபைவ். ஸோ இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா நம்ம என்னெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அது எந்த அளவுக்கு இன்கம் லெவலில் வந்து அஃபெக்ட் ஆகுது, எந்த அளவுக்கு அது இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்றத இந்த மல்டிப்ளையர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து இந்த இயங்கும் விதத்தை இந்த எக்ஸாம்பிள் மூலமாக நம்ம பார்த்தோம். ஸோ இதுதான் வந்து பெருக்கியினுடைய இயங்கும் விதம். அடுத்தது ஆக்சிலரேட்டர், அதாவது முடுக்கியினுடைய இயங்கும் விதத்தினை விவரி. ஸோ இந்த முடுக்கி வந்து எவ்வாறு இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதில் என்ன பண்ணுறாங்க, முதலீடு அதிகப்படுத்துறதுனால வருமானம் அதிகரிக்குது. இங்கே அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், நுகர்வு செலவு அதிகரிப்பதனால நமக்கு என்ன அதிகரிக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே முதலீடு வந்து எப்படி அதிகரிக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆயிரம் நுகர்வு பொருட்களை தயாரிப்பதற்கு இப்போ வந்து கன்சம்ஷன் அந்த கூட்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நூறு இயந்திரங்கள் தேவைப்படுது அப்படின்றோம். ஸோ அந்த நூறு இயந்திரங்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னா அதில் என்ன பண்ணோம், அதனுடைய வாழ்நாள் அது எத்தனை வருஷம் நம்ம அதை பயன்படுத்த முடியும் அப்படின்னா டென் இயர்ஸ் வந்து நம்ம அதை பயன்படுத்த முடியும். ஸோ கன்சம்ஷன் கூட்ஸு எவ்வளோ வந்து தேவைப்படுதுன்னு சொல்கிறோம்? ஆயிரம் கன்சம்ஷன் கூட்ஸ் நுகர்வு பொருட்களை தயாரிப்பதற்கு இந்த நூறு இயந்திரங்கள் தேவைப்படுது. அதனுடைய வாழ்நாள் எத்தனை, எவ்வளோ வருஷம்னு சொல்லியிருக்கோம்? டென் இயர்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த நிலையான இந்த ஆயிரம் பொருட்களை தயாரிப்பதற்கு இதனை வந்து மாற்றியமைக்கும் தேவை எனப்படுகிறது. ஏன்னா டென் இயர்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதில் டெப்ரிசியேஷன், அது அதே மாதிரி அதில் வந்து டெக்னாலஜி மாறலாம். ஸோ அதனால கண்டிப்பாக நம்ம வந்து அதை என்ன பண்ணணும், ஆஃப்டர் டென் இயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிறோம். அடுத்தது இந்த பத்து சதவீதம் அளவிற்கு, அதாவது ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி நூறு அளவுக்கு இப்போ நுகர்வு பொருட்கள் தேவை அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதன் விளைவாக பத்து இயந்திரங்களுடைய தேவை வந்து அதிகரிக்கிறது. அப்போ இப்போ மொத்த இயந்திர தேவை முதல்ல சொன்னோம் பத்து, இப்போ ஒரு பத்து சொல்லியிருக்கோம். அப்போ மொத்த இயந்திரங்கள் எத்தனை தேவைப்படுகிறது? இருபது இயந்திரங்கள் தேவைப்படுகிறது. ஸோ அதுதான் வந்து இந்த பத்து அதிகரித்த தேவையை சந்திப்பதற்காக மேலும் ஒரு பத்து இயந்திரங்கள் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பத்து சதவீதம் நுகர்வு பொருட்கள் தேவையானது நூறு சதவீதத்திற்கு இயந்திரத்திற்கு இயந்திரத்தினுடைய தேவை வந்து அதிகரிக்கிறது அப்படின்றத முடுக்கியில பார்க்குறோம். இறுதியாக வந்து ஒரு சிறிய நுகர்வு பொருட்களினுடைய தேவையில மாற்றம் ஏற்படுவதனால் முதலீட்டில் எந்த அளவுக்கு மாறுதல் ஏற்படுகிறது, அதாவது இந்த முடுக்கிக்கு வந்து நம்ம பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் சிம்பிள். இதனுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து delta I by delta C, அதாவது நுகர்வு செலவில் ஏற்படக்கூடிய மாற்றம் எந்த அளவுக்கு வந்து அதனுடைய முதலீட்டில் மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்றத குறிக்கிறது தான் இந்த முடுக்கி. ஸோ இந்த முடுக்கி வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வு பொருளுடைய தேவை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா ரூபாய் வந்து நூறு கோடியிலிருந்து நூற்றி பத்து கோடியாக அதிகரிக்கும் போது முதலீடு வந்து இருநூறு கோடியிலிருந்து இருநூத்தி இருபது கோடியாக அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சின்ன எக்ஸாம்பிள். அப்போது அந்த அதிகரித்த தேவையும் அதிகரித்த முதலீட்டையும் இப்போ நம்ம வகுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபது பை பத்து நமக்கு பீட்டாவுனுடைய வேல்யூ, முடுக்கினுடைய வேல்யூ என்ன வருது? இரண்டு. ஸோ இதை வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம முடுக்கினுடைய வேல்யூ தெரியுது, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் லெவல் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா delta I equal to beta into delta C. இது வந்து இப்போ பீட்டா வந்து ரெண்டு, டெல்டா சி வந்து பத்து கோடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும்? டெல்டா I equal to இரண்டு இன்ட்டு பத்து நம்ம போட்டோம்னா இருபது கோடி என்ன ஆயிருக்கு? இன்வெஸ்ட்மெண்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முடுக்கியினுடைய செயல்படும் வீதம். ஸோ முடுக்கி எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்றத நம்ம இந்த ஒரு ஃபார்முலால பார்த்தோம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து மூலதனத்தின் இறுதிநிலை உற்பத்தி திறனுக்கும் முதலீட்டின் இறுதிநிலை உற்பத்தி திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு, அதாவது marginal efficiency of capital, marginal efficiency of investment அப்படின்ட்டு சொல்கிறோம். ஸோ இது முதலாவதா என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூலதனத்தினுடைய அளிப்பு விலையை பொறுத்து இருக்கும். அளிப்பு விலை அப்படின்றது என்னது? சப்ளை ஆஃப் கேபிட்டல், எந்த அளவுக்கு அளிக்கப்படுது, எந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல அளிக்கப்படுது அப்படின்றத பொறுத்து இந்த M E C, marginal efficiency of capital வந்து இருக்கும். இது வந்து மூலதனத்தின் தேவையில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது எந்த அளவுக்கு வந்து தேவையில மாற்றங்கள் ஏற்படுதோ அதுக்கேற்ற மாதிரி விலையில் தூண்டும் மாற்றத்தை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ஜினல் எஃபிஷியன்சி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சொல்லலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் உள்ள மூலதனத்தை கணக்கில் கொள்ளாமல் ஒவ்வொரு மூலதன அலகிலிருந்து கிடைக்கும் விளைவை குறிக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கேபிட்டலை அவங்க கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு வாட்டியும் அந்த இன்க்ரீஸ் ஆகிற அந்த கேபிட்டலினுடைய அந்த ரிட்டர்ன்ஸை மட்டும் கால்குலேட் பண்ணுவாங்க. எதில்? மூலதனத்தின் இறுதிநிலை உற்பத்தி திறனில். அதே மாதிரி இந்த முதலீட்டின் இறுதிநிலை உற்பத்தி திறனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப மூலதனத்திற்கு பின்னர் அந்த மூலதனத்தின் விளைவு விகிதத்தை அது வந்து காட்டுகிறது. அடுத்ததா மூன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த எம்இசி, அதாவது மார்ஜினல் எஃபிஷியன்சி ஆஃப் கேபிட்டல் வரைபடத்தில் படுக்கை அச்சில் மூலதன இருப்பு அளக்கப்படுகிறது. இதுவும் வந்து எக்ஸ் அச்சில் தான் குறிப்பிடப்படுகிறது. இந்த எம்இஐ மார்ஜினல் எஃபிஷியன்சி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டும் படுக்கை அச்சில் தான் இது முதலீடு அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது அளக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எம்இசி வந்து இது ஒரு இருப்பு, it's a stock concept அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது இருப்பு கருத்துரு. இது வந்து எம்இஐ அப்படின்றது இது வந்து ஃப்ளோ கான்செப்ட், அதாவது ஓட்ட கருத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஐந்தாவதாக என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டி வீத அளவிலான உத்தம மூலதன இருப்பை இது நிர்ணயிக்கிறது. அந்த ஆப்டிமம் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், கேபிட்டல் ஸ்டாக். ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து நிர்ணயிக்கிறாங்க. இதில் வந்து கொடுக்கப்பட்ட மூலதன இருப்பில் ஒவ்வொரு வட்டி வீத அளவிலும் நிகர முதலீடு எவ்வளவு அப்படின்றத என்ன பண்ணுறாங்க, நிர்ணயிக்கிறாங்க. இதுதான் இரண்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசம். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி.